சூரியனின் காரகத்துவங்கள்: பருவகாலத்தை நிர்ணயிக்கக்கூடியவர், கிரகங்களின் தலைவன், ஆத்மகாரகன், ஆண் கிரகம், தந்தையை குறிப்பவர், திருமணத்துக்கு பின் மாமனாரை குறிப்பவர், குடும்பத்தில் மூத்த மகனை குறிப்பவர், தந்தை வர்க்கத்தினரை குறிப்பவர், நம்மை ஆளும் அனைத்து நபர்களும் சூரியனின் காரகத்துவம் பெற்றவர்கள், நாட்டுத் தலைவர்கள், பணிபுரியும் இடத்தில் மற்றவர்களுக்கு வேலையை பிரித்து தரும் மேலதிகாரி, ஊரின் பெரிய மனிதர்கள், கடன் கொடுப்பவர், நாட்டின் நிதியை பெருக்கக்கூடியவர், மயில் பகல் பொழுது, நிரந்தர வருமானம் தரும் இடம், சந்தனம், அரச கட்டிடம், அரசு சார்புடைய நிறுவனங்கள், வருமானம் தரும் வாடகை வீடுகள், வட்ட வடிவமான தங்க நகைகள், காடுகள், மலை மேடான பகுதி, கோட்டைகள், லாட்ஜ்னு சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி லாட்ஜ்கள், தொகுப்பு வீடுகள், தொந்தரவு செய்யாத நெருப்பு, தேர், தேவாலயம், வணிக வளாகங்கள், தாமிரம், கம்பளி ஆடைகள், கௌரவம், நம்பிக்கை, நாணயம், நிர்வாகம், சமூக மதிப்பு, நிர்வாகத் திறமை, கற்பனைகளும் கனவுகளும், கற்பனை உலக வாழ்க்கை, கோபம், எடுத்த முடிவில் உறுதியாக நிற்பவர், பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைக்கும் சக்தி படைத்தவர், கௌரவம், அதாவது எந்த நேரம் பார்த்தாலும் அவற்றை வார்த்தையில் கௌரவம் என்ற ஒரு ஒரு சொல் ஒன்று வரும். அப்படிப்பட்ட கௌரவம் என்ற வார்த்தையை அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சூரியன் ஆதிக்கத்தில் வருவார்கள். சூரியனின் காரகத்துவம் பெற்றவர்கள். தந்தையின் தொழில், குலத்தொழில், அரசியல், அரசியல்வாதி, அரசாங்க உத்தியோகம், மேனேஜர், ஆபரண வியாபாரம், பொன் முலாம் பூசுதல், முனிசிபாலிட்டி, நீதிபதி, எம்எல்ஏ, எம்பி, டாக்டர் தொழில், நெருப்பு சம்பந்தமான அனைத்து தொழில்களும், சூரிய மின்சக்தி, ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஆட்சி பணி, நகையாசாரி. சூரியன் ஒரு அரச கிரகமாவார். எனவே ஒருவர் அரசியலில் காலூன்ற சூரியனின் சம்பந்தம் தேவை. அதேபோல் அரசு அரசு சார்ந்த பணிகளுக்கும் சூரியன் ஒத்துழைக்க வேண்டும். சூரியன் ஒரு ஆண் கிரகம். ஒருவருக்கு நிலையான வருமானத்துக்கும் வழிவகை செய்யக்கூடியவர்.
உடல் பாகங்களில் வலது கண், முதுகெலும்பு, இருதயம் போன்ற முக்கிய உடல் பாகங்களுக்கு சு காரக கிரகமாக சூரியன் வருவார். இவை அனைத்தும் மனிதனுக்கு இன்றியமையாத பாகங்கள். உடலுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடியவை. தெய்வங்களில் சிவபெருமானை அதிதேவதையாக கொண்டவர். எனவே சிவபெருமானை வழிபடுவதால் சூரியன் அருளை பரிபூர்ணமாக பெற இயலும். ஜாதகருக்கு தன்னம்பிக்கை, சுயமரியாதை, நிர்வாகத்திறமை, அன்பு, இரக்கம், கருணை, தாராள மனப்பான்மை போன்ற குணங்களை பெற சூரியனின் தயவு தேவை. உயரத்தில் சமமான உயரத்தை உடையவர், சத்துவ குணமுடையவர், உலோகத்தில் தாமிரத்தை குறிக்கக்கூடியவர், கோதுமையை குறி குறிக்கக்கூடியவர், மலர்களில் செந்தாமரை அவருக்குரிய. சுயமுயற்சி, வளர்ச்சி, ஆண் வாரிசு, கோவில், மருந்து, ஆக்கிரமித்தல், வளர்ச்சி, அரசன், சுதந்திரம், நிர்வாகம், மடிப்பு கலையாத ஆடை, காடுகள் சார்ந்த பகுதிகள், சூரிய சக்தி, அரசாங்க பணம், பாரம்பரியம், நேர்மை, கோட்டை, தீபம், அக்னி, முட்செடிகள், கண்ணாடி, ஆபரணம், ராஜ வெகுமதி, பெரிய பாறை, ஆன்மீகத்துறை, கல்யாண மண்டபம், விடுமுறை, நினைவு சின்னம், விதை, மரம், மூளை, ஆத்மசக்தி, துணிவு, தைரியம், வெற்றி போன்றவைக்கும் சூரியனே காரகத்துவம், அதாவது காரகனாவார். உடல் உறுப்புகளை பார்த்திங்கன்னா தலை, இருதயம், அதாவது இருதய இயக்கம், வலது கண், தண்டுவடம், காலின் பெருவிரல், வயிறு போன்றவற்றை சூரியன் குறிப்பார். சந்திரனின் காரகத்துவங்கள். ஜோதிடத்தில் தாய் என்று, அதாவது தாய்க்கு காரகன் சந்திரன் என்று கூறப்படுகிறது. சந்திரன் இரவுக்கு அதிபதியாகிறார். தாய்மை அடைந்த பெண்களை குறிப்பவர், குளிர்ச்சியானவர். குளிர்ச்சி சார்ந்த அனைத்து விஷயத்துக்கும் காரகனாக சந்திரன் வருகிறார். அழகுக்கு காரகனாக சந்திரன் வருகிறார். சந்திரன் ஒரு பெண் கிரகம், சந்திரனும் ஒரு அரச கிரகம். எனவே தொழில் ஸ்தானத்தோடு சம்பந்தப்படும் போது அரசு சார்ந்த பணிகளில் ஜாதகர் பொருள் ஈட்டுவார். மனோகாரகன் மாமியாரை குறிப்பவர். அதே நேரத்தில் உடலில் இரத்தம், மார்பு, இடதுகண், கர்ப்பப்பை, சிறுநீரகம், குடல் போன்றவற்றை குறிக்கக்கூடியவர். பால், தயிர், மோர் போன்றவற்றை குறிப்பவர். அரிசி மாவு குறிப்பவர். கசகசா, பழங்கள், காய்கறிகள் போன்ற பழங்கள் ஆரஞ்சு, மாம்பழம், வாழைப்பழம் போன்றவற்றை குறிப்பவர். காய்கறிகளில் வெள்ளரிக்காய், பூசணி போன்றவற்றை சந்திரன் குறிப்பவர். அழகு, அமைதி, அன்பு, பாசம் செலுத்துதல், கூட்டம், குழப்பமான நிலை, நீர்த்தன்மை, நீர் சூழ்ந்த இடங்கள், பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாது, ஞாபக சக்தி, இரவு, பௌர்ணமி, பிறரை அணுகி பிழைத்தல், அரசு கிரகம், வர்ணங்கள், அவசரம், கண்ணீர், குணச்சித்திர நடிப்பு, ஓடி விளையாடக்கூடிய விளையாட்டு, உதவியாளர், வெளிநாடு, சலனம், தீய பழக்கம், உயர்கல்வி, நீரில் கண்டம், உணர்ச்சி வசப்படுதல், ஏற்றுமதி, மயக்கம், ஒழுக்க குறை ஒழுக்க குறைவு, தேய்மானம், மன்னிப்பது, உணவு, காய்கறிகள், குளியலறை, இடது எண்ணங்கள், வயதுக்கு வயது மூத்த பெண், அதாவது தாய்மை அடைந்த பெண், தாழ்வு மனப்பான்மை, ஜவுளிகள், கலப்படம், பூக்கள், சுண்ணாம்பு, சுவாமி படங்கள், கர்ப்பப்பை, கருவுறுதல், சாராயம், வண்ணான், செலவு செய்யுமிடம் போன்றவற்றை சந்திரன் குறிக்கிறார். ஓடி விளையாடும் விளையாட்டுக்கள், ஒன்றை கரைக்கும் தன்மை உடையவர் சந்திரன். மீன் பிடிக்கிறது, கப்பல் சார்ந்த தொழில்கள், புத்தி பேதலித்தல், புத்தி தடுமாற்றம், மனநோய், மனச்சலனம், தீய பழக்கங்கள், செய்திகள், மீடியா, மக்கள் தொடர்பு இல்லையா, அது எல்லாமே சந்திரனின் காரகத்துவம் வாய்ந்தவை. பருத்தியை குறிப்பவரும் சந்திரன். மயக்கம், உணவு, இந்த மாதிரியானவற்றை குறிப்பவர் சந்திரன்.